ஹலோ, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சில புது புது வாக்கியங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே, சின்ன சின்ன வாக்கியங்கள் ஹிந்தியில். அதுக்கு முன்னாடி சில புதிய வார்த்தைகளை அன்னன்னைக்கு 10 10 கற்றுட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 5 இல்லை 10 வார்த்தைகளை புது புது வார்த்தைகளை கற்றுட்டோன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ஆரம்பிப்போம். புத்தகம் கிதாப் கிதாப் கிதாப். பேனா கலம் கலம் கலம். கடிகாரம் கடி கடி கடி. மாணவன் அதாவது ஸ்டூடெண்ட்டு, பையன் லடுக்கா லடுக்கா லடுக்கா. மாணவி பெண், பெண் குழந்தைகள் ஸ்டூடெண்ட்டு லடுக்கி லடுக்கி லடுக்கி. அவன் அவள் ரெண்டுக்குமே ஒன்று தான். அவன்னாலும் அவள்னாலும் வஹ் வஹ் வஹ். இவன் இவள் ரெண்டுக்குமே யஹ் தான். யஹ் யஹ் யஹ். இப்போது நம்ம புது புது வார்த்தைகளை பார்ப்போம். ஓகே, இது என்ன? யஹ் கியாக. யஹ் இது, கியாக என்ன. யஹ் கியாக இது என்ன. இது புத்தகம். யஹ் கிதாபுக. யஹ் இது, கிதாபுக புத்தகம். யஹ் கிதாபுக. இது பேனா. யஹ் கலம் ஹ. யஹ் கலம் ஹ. யஹ் இது, கலம் ஹ பேனா. இது கடிகாரம். யஹ் கடிஹ. கடின கடிகாரம். யஹ் இது, கடிக கடிகாரம். அவன் மாணவன். வஹ் லடுக்காக. லடுக்கான மாணவன். வஹ் லடுக்காக. வஹ் அவன், லடுக்காக மாணவன். அவன் கோபால். வஹ் கோபால்க. வஹ் அவன், கோபால்க கோபால். வஹ் கோபால்க. கோபால் மாணவன். கோபால் லடுக்காக. கோபால் லடுக்காக. கோபால் கோபால் லடுக்காக மாணவன். அந்த மாணவன் கோபால். இப்போ காமிக்கிறேன் பாருங்க, நிற்கிறான் அந்த மாணவன் கோபால். வஹ் லடுக்கா கோபால்க. வஹ் லடுக்கா கோபால்க. வஹ் அந்த லடுக்கா மாணவன். வஹ் லடுக்கா அந்த மாணவன். கோபால்க கோபால். வஹ் லடுக்கா கோபால்க. இவள் மாணவி. யஹ் லடுக்கி ஹ. யஹ் லடுக்கி ஹ. யஹ் இவள், லடுக்கி ஹ மாணவி. இவள் யார்? யஹ் கோன் ஹ. இவள் யார்? யஹ் கோன் ஹ. அதாவது இவனாக இருந்தாலும் இவளாக இருந்தாலும் யஹ் கோன் ஹ தான் வரும். யஹ் தான் வரும் இங்கே. ஓகே, யஹ் கோன் ஹ இவள் யார்.
இவள் மாலா. இவள் மாலா. யஹ் மாலாக. யஹ் மாலாக. யஹ் இவள் மாலாக மாலா. யஹ் மாலாக. யஹ் இவள் மாலாக மாலா. இந்த மாணவி மாலா. யஹ் லடுக்கி மாலாக. யஹ் லடுக்கி மாலாக. யஹ் இந்த, யஹ் லடுக்கி இந்த மாணவி மாலாக மாலா. யஹ் லடுக்கி மாலாக. இது கை. யஹ் ஹாத்துக. இப்போ கையை காமிச்சு இது கையுங்கிறோம். யஹ் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா, இது கையின்னு, அந்த மாதிரி. யஹ் ஹாத்துக இது கை. யஹ் இது, ஹாத்துக கை. கையில் பேனா இருக்கிறது. ஹாத் மேம் கலம் ஹ. ஹாத் மேம் கையில், கலம் ஹ பேனா இருக்கிறது. கலம் பேனா ஹ இருக்கிறது. ஹாத் மேம் கலம் ஹ கையில் பேனா இருக்கிறது. ஹாத் மேம் கலம் ஹ. ஹாத் மேம் கையில், கலம் பேனா ஹ இருக்கிறது. ஹாத் மேம் கலம் ஹ கையில் பேனா இருக்கிறது. பேனா எங்கு இருக்கிறது? பேனா எங்கு இருக்கிறது? கலம் கஹா ஹ. கலம் பேனா கஹா எங்கே ஹ இருக்கிறது. கலம் கஹா ஹ. கலம் பேனா கஹா ஹ எங்கு இருக்கிறது. கஹானா எங்கே, ஹ இருக்கிறது. கலம் கஹா ஹ. பேனா கையில் இருக்கிறது. கலம் ஹாத் மேம் ஹ. கலம் பேனா ஹாத் மேம் கையில் ஹ இருக்கிறது. கலம் ஹாத் மேம் ஹ பேனா கையில் இருக்கிறது. கலம் ஹாத் மேம் ஹ. கலம் பேனா ஹாத் மேம் கையில் ஹ இருக்கிறது. அது மேஜை. ஒரு மேஜையை காமிச்சு என்ன பண்ணுறோம்? அது மேஜைங்கிறோம். வஹ் மேஜ் ஹ. மேஜுன்னு சொல்லுவோம். மேஜு மேஜு. ஓகே. வஹ் மேஜ் ஹ. வஹ் அது, மேஸ் மேஜை, ஹ இருக்கிறது. ஸோ வஹ் மேஜ் ஹ அது மேஜை. வஹ் அது, மேஸ் ஹ மேஜை. மேஜை மீது என்ன இருக்கிறது? மேஸ் பர் கியா ஹ. மேஸ் பர் கியா ஹ. மேஸ் பர் மேஸ்னா மேஜை, மேஸ் பர்னா மேஜையின் மீது, பர்னா மீது, மேஜைக்கு மேலே. மேஸ் பர் மேஜையின் மீது, கியா ஹ என்ன இருக்கிறது? மேஸ் பர் மேஜையின் மீது, கியா ஹ என்ன இருக்கிறது? மேஜையின் மீது என்ன இருக்கிறது? மேஸ் பர் கியா ஹ. மேஜை மீது கடிகாரம் இருக்கிறது. மேஸ் பர் கடிக. கடினா கடிகாரம், மேஸ்னா மேஜை, பர்னா மேலே. மேஸ் பர் மேஜையின் மீது கடிக கடிகாரம் இருக்கிறது. மேஸ் பர் கடிக. கடிகாரம் எங்கு இருக்கிறது? கடி கஹாஹ. கடினா கடிகாரம், கஹாஹ எங்கு இருக்கிறது? கடி கடிகாரம், கஹாஹ எங்கே இருக்கிறது? கடி கஹாஹ.
கடிகாரம் மேஜையின் மீது இருக்கிறது. மேஸ் பர் கடி மேஸ் பர் ஹ. கடி மேஸ் பர் ஹ. கடி கடிகாரம், மேஸ் பர் மேஜையின் மீது, ஹ இருக்கிறது. கடி மேஸ் பர் ஹ. கடி கடிகாரம், மேஸ் பர் மேஜையின் மீது, ஹ இருக்கிறது. கடி மேஸ் பர் ஹ. இது மேஜையா? ஒரு மேஜையை காமிச்சு இது மேஜையான்னு கேட்குறோம். கியா யக் மேஸ் ஹ. கியா யக் மேஸ் ஹ. கியா எதுக்காக சேர்த்துக்கிறோம்? கேள்விக்குறிக்காக சேர்த்துக்கிறோம். யக் மேஸ்கன்னா இது மேஜையா? இது மேஜைங்கிறத கியா சேர்த்துட்டோன்னா மேஜையான்னு ஆகிடும். கியா யக் மேஸ்க. இது யக் இது மேஸ்க மேஜையா? இது மேஜையா? கியா யக் மேஸ்க. இல்லை சார், இது நாற்காலி சார். இது நஹி ஜி நஹி இல்லை சார். ஜின்னா ஒரு மரியாதை வார்த்தை. நம்ம சாரை பார்த்து சொல்கிறோமோ இல்லை சார், அது மாதிரி ஜி நஹி. யக் குர்சி ஹ. குர்சினா நாற்காலி. யக் இது குர்சி ஹ நாற்காலி. யக் அவன் என்ன பண்ணுறான்? நாற்காலியை பார்த்து மேஜையான்னு கேட்குறான். இல்லை இல்லை, இது குர்சின்னு சொல்கிறோம், நாற்காலின்னு சொல்கிறோம். ஸோ யக் ஜி நஹி இல்லை சார். யக் குர்சி ஹ இது நாற்காலி. யக் இது குர்சி ஹ நாற்காலி. நாற்காலி எங்கே? குர்சி கஹா ஹ. குர்சி கஹா ஹ. குர்சி நாற்காலி, கஹா ஹ எங்கே? குர்சி நாற்காலி, கஹா ஹ எங்கே? நாற்காலி தரையில் இருக்கிறது. நாற்காலி தரையில் இருக்கிறது. குர்சி ஜமீன் பர் ஹ. ஜமீன் சொல்லுவோம். ஜமீன்னா தரை. ஓகே, ஃப்ளோர். குர்சி நாற்காலி, ஜமீன் பர்க தரையில் இருக்கிறது. குர்சி நாற்காலி, ஜமீன் பர்க தரையில் இருக்கிறது. குர்சி ஜமீன் பர்க. மேஜை எங்கே? டேபிளை காமிச்சு எங்கேன்னு கேட்குறோம். டேபிள் எங்கேன்னு கேட்குறோம் சாதாரணமாக. மேஸ் கஹா ஹ. மேஸ் மேஜை, மேஜை மேஜ் நாலும் மேஸ் மேஸ்ன்னு ப்ரொனன்சியேஷனில் மேஸ்ன்னு சொல்லுவாங்க. மேஸ் கஹா ஹ எங்கே இருக்கிறது? மேஸ் மேஜை, கஹா ஹ எங்கே? மேஸ் கஹா ஹ. மேஜையும் தரையில் இருக்கிறது. மேஸ் பி ஜமீன் பர்க. மேஸ் மேஸ் பின்னா மேஸ் பின்னா மேஜையும், பி சேர்த்தா யும்னு சொல்கிறோம். மேஸ் பி மேஜையும், ஜமீன் பர்க தரையின் மீது இருக்கிறது. மேஸ் பர் ஜமீன் பர்க மேஜையும் தரையில் இருக்கிறது. இவன் ராமனா? ஒரு ஆளை காமிச்சு கேட்குறான், இவன் ராமனான்னு. யா யக் ராம்ஹ இவன் ராமனா? யா யக் ராம்ஹ இவன் ராமனா? யக் இவன், ராம்ஹ ராமனா. ஆமாம் சார், இவன் ராமன்.
ஜி ஹா ஆமாம் சார். வஹ் ராம் ஹ. கியா யஹ் ராம் ஹ. ஆமாம் சார், அவன் ராமன். ஜி ஹா ஆமாம் சார்னா ஜி ஹா. வஹ் ராம் ஹ அவன் ராமன். ஜி ஹா ஆமாம் சார். வஹ் ராம் ஹ வஹ் அவன், ராம் ஹ ராமன். ராமன் எங்கே இருக்கிறான்? ராம் கஹா ஹ. ராம் ராமன், கஹா ஹ எங்கே இருக்கிறான்? ராம் கஹா ஹ. ராமன் வீட்டில் இருக்கிறான். ராமன் வீட்டில் இருக்கிறான். ராம் கர்மேம் ஹ. ராம் ராம், கர்மேம் வீட்டில், கர்ன வீடு, மேம்னா இல்லை, கர்மேம் வீட்டில் ஹ இருக்கிறான். ராம் கர்மேம் ஹ. ராம் வீட்டில் இருக்கிறான். வீட்டில் யார் இருக்கிறான்? கர்மேம் வீட்டில், கவுன் ஹ யார் இருக்கிறான்? கர்மேம் கோன் ஹ வீட்டில் யார் இருக்கிறான்? கர்மேம் வீட்டில், கோன் ஹ யார் இருக்கிறான்? கோன்னா யார்? ஓகே. வீட்டில் ராமன் இருக்கிறான். வீட்டில் ராமன் இருக்கிறான். கர்மேம் ராம் ஹ. கர்மேம் கர் வீடு, மேம் இல், கர்மேம் வீட்டில், ராம் ஹ ராம் இருக்கிறான். கர்மேம் ராம் ஹ. கர்மேம் ராம் ஹ. கர்மேம் வீட்டில் ராம் ஹ ராமன் இருக்கிறான். இது என்ன? இது என்ன? யக் கியா ஹ. இது என்ன? யக் கியா ஹ. யக் இது, கியா ஹ என்ன. இது ஒரு பொருளை காமிச்சு இது என்னன்னு கேட்குறோம். யக் கியா ஹ இது என்ன. இது மொபைல். மொபைல் காமிச்சு கேட்குறாமா. இப்போ சொல்கிறோம் யக் மொபைல் ஹ இது ஒரு மொபைல். யக் மொபைல் ஹ யக் இது, மொபைல் ஹ மொபைல். யக் மொபைல் ஹ இது மொபைல். யக் கியா ஹ இது என்ன? இது மொபைல். யக் மொபைல் ஹ. மொபைல் எங்கே? மொபைல் கஹா ஹ. மொபைல் மொபைல், கஹா ஹ எங்கே. மொபைல் கஹா ஹ மொபைல் எங்கே, கஹா ஹ எங்கே. மொபைல் மேஜையின் மீது இருக்கிறது. மொபைல் மேஜ் பர் ஹ. மொபைல் மேஜ் பர் ஹ. மொபைல் மொபைல் மேஜ் பர் மேஜையின் மீது ஹ இருக்கிறது. மொபைல் மேஜ் பர் ஹ. மொபைல் மேஜ் பர் ஹ. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அடிக்கடி கேளுங்க. கேட்டுட்டு நான் சொல்லும்போது திரும்ப நீங்கள் சொல்லி சொல்லி பாருங்கள். ஹிந்தி தானாகவே வரும். நீங்கள் எந்த விதமான ஸ்பெஷல் கேரும் எடுக்க வேண்டியதே இல்லை. உங்களுக்கு எழுத தெரியலனாலும் கவலை, எழுத்துக்கெல்லாம் தெரிஞ்சால் நல்லது, தெரியலனாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வாயினால் சொன்னாலே போதும், ஹிந்தி தானாகவே வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அடிங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹிந்தி கற்றுக்கணுமேனு கவலைப்படாதீங்க. ஹிந்தி ரொம்ப ஈஸியாக வரும், தானாகவே வரும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அடிக்கடி கேளுங்க, வாயை விட்டு சொல்லுங்கள், ஹிந்தி தானாக வரும். ஓகே, தன்யவாத், நன்றி.